முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வந்து திருவண்ணாமலை போயிருந்தோம். இப்போ திருவண்ணாமலையிலையும் நல்ல க்ரௌட் இருந்தது. பட் நல்லா உங்களை வந்து ஆர்கனைஸ் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. மேல்மலையனூரும் போயிருந்தோம். அங்கேயுமே நிறைய க்ரௌடை வந்து அழகாக ஆர்கனைஸ்டாக அனுப்பியிருந்தாங்க. அதனால சீக்கிரமாக நாங்கள் தரிசனம் பார்த்துட்டு வந்தோம்.
ஆமாம், அங்கே ரெட் அலர்ட் போட்டதும் அழகாக இன்ஃபார்ம் பண்ணி எல்லா பேரையும் நல்லா க்ரௌட் மேனேஜ்மெண்ட்லாம் கரெக்டாக இருந்துச்சு.
யார் பண்ணாங்க?
போலீஸ் தான்.
போலீஸும்.
உங்களுக்கு போக்குவரத்து எல்லாம் எப்படி இருந்தது?
எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. எல்லா க்ரௌட் மேனேஜ்மெண்ட், parking எல்லாமே கரெக்டாக எங்கேயுமே traffic jam.
மெயினாக traffic jam எங்கேயுமே ஆகலை. எங்கேயுமே வந்து ஸ்டக் ஆகி நிற்காம எல்லாரும் போயிட்டே இருந்தாங்க. அதனால டைமிங்கே நாங்கள் போயிட்டு வந்தோம்.
சென்னையிலேருந்து திருவண்ணாமலை போயிட்டு வந்தோம். இது வரைக்கும் traffic ல எதுவும் இல்லை. போலீஸ் எல்லாம் நான் வழி நடுவில் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. traffic லாம் கிளியர் பண்ணி கொடுத்தாங்க. Excellent support time for police.
திருக்கோயிலேருந்து வந்துட்டு இருக்கோம், சென்னைக்கு போயிட்டு இருக்கோம் ஏர்போர்ட்டுக்கு. traffic லாம் இல்லாமல் நல்லா போலீஸ் வந்து தமிழ்நாடு போலீஸ் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த தடவை எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நல்லபடியாக வந்துட்டு இருக்கோம்.
இது கோயம்புத்தூர்லேருந்து வரேங்க. ஸோ காரில் ட்ராவல் பண்ணிட்டு வரோம். ஸோ நம்ம விழுப்புரமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய traffic இருந்தது. ஸோ நம்ம தமிழ்நாடு போலீஸ் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. ஸோ அவங்க ஹெல்ப் பண்ணதுனால நிறைய traffic jam ஆகாமல் நிறைய விஷயங்கள் தடுக்கப்பட்டது. ஸோ இங்கே வந்துட்டு இப்போ திண்டிவனம் தாண்டி போயிட்டு இருக்கோம். ஸோ நிறைய பேர் நிற்கிறாங்க. ஸோ மழையும் பெய்யுது. ஸோ நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்குது. Tamil Nadu police thanks for Tamil Nadu.
மதுரையிலேருந்து வரீங்களா? traffic எப்படி சார் இருந்துச்சு விழுப்புரம்?
பரவாயில்ல.
பரவாயில்லைங்களா? போலீஸ் பார்த்தீங்களா?
நெடுக்க போலீஸ் வந்தாங்களா? ஆ, இல்லை இல்லை.
traffic ரெகுலேஷன் பண்ணி தந்தாங்களா சார் உங்களுக்கு?
ரீரூட் பண்ணி ரீரூட் பண்ணி.
நாங்கள் சென்னையை நோக்கி போயிட்டு இருக்கோம். வர வழியில போலீஸ் சப்போர்ட் இருந்துச்சு. விழுப்புரம் மாவட்ட போலீஸ் நல்லாவே சிறப்பாக ஒர்க் பண்ணுறாங்க.
விருத்தாச்சலம் தாண்டி ஸ்ரீமுஷ்ணத்துலேருந்து
ஸ்ரீமுஷ்ணத்துலேருந்து வரீங்க. வரும்போது இப்போ அந்த லாரி ஏதாவது குறுக்கல ஏதாவது அந்த மாதிரி?
இல்லை இல்லை சார், அதெல்லாம் இல்லை. ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஃப்ரீயாக இருக்குது ரோடும்.
போலீஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸ் கரெக்டாக இருக்குங்களா?
பக்காவாக இருக்குது.
உங்களுக்கு டைவர்ஷன் பாயிண்ட்லாம் நல்லா இருந்துச்சா?
ஆமாம் சார், அங்கங்கே ஏதாவது குண்டு குழி இருந்தால் டேக் டைவர்ஷன் வச்சிருக்காங்க. அதெல்லாமே ஃபாலோ பண்ணி தான் நாங்களும் வந்தோம்.
ஓகே ஓகே ஓகே.
அங்கங்கேயும் போலீஸ் அவங்க எல்லாம் பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஏதாவதுன்னா கொஞ்சம் கிளியர் பண்ணி traffic உடனே ஆச்சுன்னா கிளியர் பண்ணி
சரிங்க சார்.
தஞ்சாவூர்லேருந்து வரேன் சார். தஞ்சாவூர் டு சென்னை வரேன் நான். ஸோ இந்த ரூட் ரொம்ப கிளியராக இருக்குது. இந்த பிரிட்ஜு கட்டுறதுனால ரெண்டு இடத்துல மட்டும் கொஞ்சம் traffic jam ஆனிச்சு. மற்றபடி ஓகே தான். ஸோ
எங்கேயும் வந்து அந்த அளவுக்கு வண்டி நிக்கல, ஜாம் ஆகல, ஃப்ரீயா வந்துட்டு இருக்கீங்க.
ஜாம் ஃப்ரீயாகவே.
சைடுல எதுவும் வண்டி ஏதோ டூ வீலர் எதுவும் கிராஸ் ஆகல?
இல்லை இல்லை, அந்த அளவுக்கு டூ
போலீஸ்லாம் விசிபிளா இருக்காங்களா சார்?
ஆமாம், ஒவ்வொரு ஏரியாவிலையுமே இருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டேஜாகவே போட்டு ஒரு போலீஸ் நின்றுக்கிட்டு தான் இருந்தாங்க லெஃப்ட் சைடில். ஸோ டைவர்ஷன்லாம் கரெக்டாக காட்டிக்கிட்டு இருக்காங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ முன்னாடி கம்பேர் பண்ணும்போது இப்போ நல்லா தான் இருக்குது எல்லா ஒரு பொசிஷனுமே. எல்லாருமே நல்லா தான் கோஆப்ரேட் பண்ணுறாங்க. ஏன்னா முன்னாடிலாம் வண்டியெல்லாம் வந்து ரொம்ப சருப்புன்னு வருவாங்க. இப்போ அந்த இதோட ஸோ இந்த இந்த மாதிரி வழியில் போங்கன்னு சொல்கிறதுனா அதை கேட்டு வந்து அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நிறைய பேர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், இன்க்ளூடிங் என்னையும் சேர்த்து. அதனால் எந்த வித அசமா அசம்பாவிதமும் இல்லாமல் நல்லபடியாக
உங்களுக்கு ஜெர்னி வந்து சேஃபாக இருக்குங்களா?
சேஃபாக இருக்குது.
traffic ஃபுல்லாமே.
எங்கேருந்து வரீங்க?
I'm coming from Thoothukudi. Villupuram டிஸ்ட்ரிக்ட்ல எங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் traffic கண்ட்ரோல் எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. ரெண்டு மூணு இடத்துல டேக் டைவர்ஷன்ஸ் கொடுத்து கம்ஃபர்டபுளாக we came back here. Thank you.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.